Praise the Lord. அன்பானவர்களே, எப்படி இருக்கிறீங்க? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஒவ்வொரு நாளும் கர்த்தர் உங்களோடு கூட பேசுவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இப்படிப்பட்ட காரியங்களை நீங்க டெய்லி பாருங்க, யூடியூப்ல பாருங்க, அநேகருக்கு அறிமுகப்படுத்துங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். மார்க் 10ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். ஆகையால் தேவன் இணைத்ததை மனுஷன் பிரிக்காதிருக்க கடவன் என்றார். தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு குடும்பத்தை கர்த்தர் இணைக்கிறார். கணவன் மனைவியை கர்த்தர் இணைக்கிறார். பிள்ளைகளை ஆசீர்வதித்து தருகிறார். நிறைய பேர் பாருங்க, ஒரு குடும்பத்தை பிரிக்கணும்னா ரொம்ப பிடிக்கும். சில குடும்பத்தை பிரிச்சிடுவாங்க, உடைச்சிடுவாங்க, வாக்குவாதம் பண்ணுவாங்க, கலகம் மூட்டுவாங்க, பல காரியத்தை செய்து ஊழியத்தை உடைச்சிருவாங்க, சபையை உடைச்சிருவாங்க, பல காரியத்தை செஞ்சிருவாங்க. தேவன் ஒரு காரியத்தை செய்யும் போது அதை மனுஷன் பிரிக்க கூடாதுங்க. தேவன் ஒரு காரியத்தை செய்யும் போது அது மனுஷன் கெடுக்க கூடாதுங்க. பாருங்க, பின்னாடி பாருங்க, அழகா இயற்கை அழகா பசுமையா இருக்குது பாருங்களேன். இப்படி தேவன் பூமி எல்லாத்தையும் படைச்சு வச்சிருக்கிறார். அந்த அந்த மரம், செடி, கொடி எல்லாமே அழகா படைச்சிருக்கிறார். மனுஷனையும் அவர் தாங்க படைச்சாரு. மனுஷன் தனிமையா இருப்பது நல்லதல்ல என்று சொல்லி ஏற்ற துணையை கர்த்தர் உண்டாக்குறாரு. பிரிக்காதீங்க, ஊழியத்தை உடைக்காதீங்க, ஐக்கியத்தை பிரிக்காதீங்க. குடும்பத்துல கணவன் மனைவி, அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி உறவுகளை உடைக்காதீங்க, பிரிக்காதீங்க. கர்த்தர் இணைத்து இருக்கிற குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அந்த இணைப்புல நிலைத்திருங்க. கர்த்தர் உங்களை கனப்படுத்துவார். கர்த்தருடைய சமூகத்தில் நாம் ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, நீர் எல்லாவற்றையும் செய்கிறீர். கர்த்தர் இணைத்ததை மனுஷன் பிரிக்க முடியாது ஆண்டவரே. ஹல்லேலூயா. கிட்டத்தட்ட 20 வருஷத்துக்கு மேல ஆண்டவரே சாலமோன் ஐயாவை ஆண்டவரே என்னோடு கூட இணைச்சிங்க. ஆண்டவரே ஸ்தோத்திரம். உம்முடைய நாம மையப்படத்தக்கதா இதுவரைக்கும் இளங்கோ சாலமோனுக்கு எனக்கும் ஒரு பெரிய ஐக்கியத்தை கர்த்தர் கொடுத்து கர்த்தர் நடத்தி கொண்டு வந்திருக்கிறீர். இனியும் ஆண்டவர் இப்படிப்பட்ட இணைப்புகள் உடைந்து போகாதபடி கர்த்தர் ஆசீர்வதித்து பலப்படுத்துங்க. உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தேவன் இணைத்ததை மனுஷன் பிரிக்காதபடி கர்த்தருக்குள்ள சந்தோஷமாய் வாழ கர்த்தர் உதவி செய்யும். ஆசீர்வதி உம்முடைய நாம மையப்படட்டும். தாழ்த்துக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென், ஆமென்.